தீரவே தீராது அப்படிங்கிற பிரச்சனை கூட தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த முருகனுடைய மந்திரத்தை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். கலியுகத்தில் கண் கண்ட தெய்வமே முருகப்பெருமான் தான். சுக்கிற்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லைன்னு சொல்லிட்டு பழமொழியே இருக்குது. சுப்பிரமணிய சுவாமியை யார் ஒருத்தங்க வழிபாடு செய்கிறோமோ கண்டிப்பாக அவங்களுக்கு இதனுடைய அர்த்தம் புரிஞ்சிருக்கும். ஏன்னா முருகப்பெருமானை நம்ம வேண்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் நமக்கு கஷ்டம் வந்து நம்ம எப்பெல்லாம் முருகனை கூப்பிடுறோமோ எந்த இடத்துல இருந்து எப்படி வருவார்னே தெரியாது. ஆனால் நம்முடைய பிரச்சனைகளை ஏதோ ஒரு ரூபத்தில் நிச்சயமாக சரி செய்வார். அப்படிப்பட்ட நம்முடைய வாழ்க்கையில் வந்து தீர்க்க முடியாத பிரச்சனை, எவ்வளவோ வழிபாடுகள் பண்ணிட்டோம், பரிகாரங்கள் பண்ணிட்டோம், ஒரு பிரச்சனை தீரவே மாட்டேங்குது அப்படி யாரெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ முருகனை ஆத்மார்த்தமாக வேண்டி இந்த ஒரு மந்திரத்தை உங்கள் வாழ்க்கையில் சொல்ல ஆரம்பிங்க. முருகனுடைய சக்தி வாய்ந்த மூல மந்திரம் ஓம் சரவணபவாய நமக. ஓம் சரவணபவாய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கையில் முருகனே வந்து அந்த பிரச்சனைகளை கண்டிப்பாக தீர்த்து வைப்பார். இது மாதிரியான நல்ல நல்ல பதிவுகளுக்கு நம்முடைய சேனலை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டுகள் கொடுங்க. நன்றி.